அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் நம்ம உணவுகள் சரியாக சாப்பிட்டாலும் நமக்குன்னு எல்லா பிரச்சனையும் வந்து சேருதுங்க. எதனால் என்னங்கிறது கூட யாருக்கும் தெரியாது. நாம் இத்தனை நாளாக நம்ம கரெக்டாக தானே சாப்பிட்டோம், அப்புறம் எப்படி நமக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பிரச்சனை இருக்குதுங்க. அதாவது இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோயை தடுக்கிறதுக்கு ஏதாவது உணவுகள் இருக்கா அப்படின்னு நிச்சயமாக இருக்குங்க. ஏன்னா இந்த புற்றுநோய் செல்களை உருவாக்கக்கூடிய எண்ணற்ற பிரச்சனைகள், எண்ணற்ற உணவுகளும் இருக்குது. அதே மாதிரி இதை தடுக்கிறதுக்கும் தேவையான உணவுகள் இருக்குதுங்க. நம்ம எடுத்துக்கிற உணவுகள் பொறுத்து தான் நமக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்படுதுங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா கேன்சர் பொறுத்த வரைக்கும் மரபணு காரணிகள் முக்கிய பங்கு வகித்தாலும் வாழ்க்கை முறை பழக்கம், உணவு முறை பழக்கம் உள்ளிட்ட காரணங்கள் பங்கு வகிக்குதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா என்னதான் நம்ம கரெக்டாக இருந்தாலும் நமக்கு இந்த பிரச்சனை எங்கிருந்து இந்த கேன்சர் வந்திருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு பிரச்சனை ஏற்பட்டுருதுங்க. இதை நம்ம எப்படியாவது தடுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியுங்க. நாம் எடுத்துக்கிற உணவு பழக்கத்தை பொறுத்து தாங்க இருக்குது. நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்னமோ எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் நமக்கு அந்த ஃபுட்டில் ஹைஜீனிக் இல்லை, சுத்தம் இல்லை, எங்கே போனால் ஒரே கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி நிறையா சொல்லிகிட்டு இருக்கிறேங்க. நாம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், வறுத்த உணவுகள், ரீஃபைன் பொருட்கள் இது மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கவே கூடாதுங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் நமக்கு இன்னும் பாதிப்பு அதிகமாக வருங்க. இப்போ நம்ம புற்றுநோய் உள்ளவர்கள் குணமடைவதற்கு அவர்களுக்கு மருந்து மாத்திரைகள் மட்டும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆரோக்கியம் நிறைந்த உணவும் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதனால் நம்ம ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிட்டால் நம்ம இந்த புற்றுநோய் ஃபுல்லாக தடுக்க முடியுமா 100% அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. ஏன்னா 100% சொல்லிவிட்டு நீங்கள் நான் உணவுகள் இன்றைக்கி வரைக்கும் நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், ஏன் நல்லாவே ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. நம்ம எடுத்துக்கிற உணவு பழக்கமும் ஒரு காரணம் அப்படிங்கிறதுனால நாம் இந்த உணவு பழக்கத்தை சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாதிப்பு அதிகமாக இருக்கிறத நம்ம கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நம்ம எடுத்துக்கிற ட்ரீட்மெண்ட்டு, நம்ம உடற்பயிற்சி, சில பிரச்சனைகள், அந்த வாக்கிங், ஜாக்கிங் எல்லாம் நிறையா சொல்கிறாங்க இல்லையா, நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்ந்தா தாங்க நமக்கு இந்த உடலை ஆரோக்கியமாக வைத்துக்க முடியும். சரிங்களா? அப்போ தான் நம்ம இதை வச்சுக்க முடியுங்க. அதனால் வந்து நாம் இப்போ எடுத்துக்கிற என்னென்ன உணவுகளை, என்ன பொருட்கள், உணவுப் பொருட்களை அதிகமாக சேர்த்துக்கணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பூண்டுங்க. நம்ம நிறையா பேர் பார்த்திங்கன்னா இந்த ரசம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதில் இடையில பூண்டு வருங்க. அந்த பூண்டு தூக்கி அப்படியே ஓரமாக ஒதுக்கிட்டு அப்படியே எடுத்துக்குவாங்க. இதே பார்த்திங்கன்னா இந்த லெமன் ரைஸ் சேரும்போது பார்த்திங்கன்னா அதுலேயே பூண்டு இருக்கும். அது நம்ம நிறைய பேர் பூண்டு எடுத்துக்கிறாங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. சும்மா நடிப்புக்கு எடுத்துக்குவாங்க. வீட்டுல அம்மா இங்கே ஏதாவது திட்டுவாங்க, அம்மா திட்டும், பாட்டி திட்டுன்ட்டு அவங்க முன்னாடி சும்மா 1 2 எடுத்து சாப்பிட்டு மீதியெல்லாம் அவுட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப நாம் இந்த பூண்டு அதிகமாக உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த புற்றுநோய் செல்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பூண்டுக்கு இருக்குதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா குடல், கணையம் என வயிற்றில் ஏற்படும் புற்றுநோயை தடுக்கும் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுங்க. பூண்டு நோய் எதிர்ப்பு சக்தி மட்டும் இல்லாமல் அதுடன் பார்த்திங்கன்னா புற்றுநோயை ஏற்படுத்தும் செல்களையும் தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் பொரியல் வீட்டிலேயே திங்க முடியாதுங்க. டெய்லியும் செஞ்ச இது எப்போ சாப்பிடுவான் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க இந்த முட்டைக்கோஸ் பொரியல். என்ன தான் நமக்கு முட்டைக்கோஸ் பிடிக்கலனாலும் நாம் இந்த முட்டைக்கோஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா விட்டமின்கள் அதிகமாக இருக்குது. Vitamin C, vitamin A, sodium, இரும்பு, பாஸ்பரஸ், கால்சியம் சொல்லிட்டு எண்ணற்ற சத்துக்கள் இருக்குதுங்க. இந்த முட்டைக்கோஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு இந்த புற்றுநோய் செல்களை தடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. நமக்கு இந்த புற்றுநோய் அப்படிங்கிறதுங்க என்ன தான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்தாவே நம்ம அதை காப்பாற்றுறதுக்குள்ளே அப்பப்பா ரொம்ப கஷ்டப்படணுங்க. ஏன்னா என்ன தான் நம்ம ட்ரீட்மெண்ட் இருந்தாலும் நம்ம இந்த சில புற்றுநோய்களெல்லாம் வந்து காப்பாற்ற முடியறது இல்லைங்க. நம்ம திடீர்னு அங்கே புற்றுநோய்ங்கிறான், இங்கே புற்றுநோய்ங்கிறான், குடல் புற்றுநோய்ங்கிறான், எங்கெங்கேயோ கேன்சர் வருதுங்க. அதனால் இது ரொம்ப அதை நம்ம பாதுகாக்கிறதுக்கு கொஞ்சம் உணவுகள் சரியாக எடுத்துக்கலாமே. ஸோ அதனால் இந்த முட்டைக்கோஸ் நீங்கள் இங்கே எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவரில் சில்லி மட்டும் தான் நல்லாயிருக்கும். நம்ம குழம்பு தான் அதிகமாக எடுத்துக்க மாட்டோமே அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் வந்து சில்லியை சாப்பிட்றத விட இந்த காலிஃப்ளவரை குழம்பா ரெடி பண்ணி நீங்கள் சப்பாத்தி, ரொட்டி, இந்த மாதிரி பூரி கூட நீங்கள் பயன்படுத்தலாங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலிஃப்ளவரை பயன்படுத்தி புற்றுநோய் செல்களை வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கு மருந்து தயாரிக்கலாம்னு சொல்கிறாங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் காலிஃப்ளவர், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க விட்டு பின்னர் அதை வடிகட்டி நீங்கள் தினமும் எடுத்துக்கொண்டால் புற்றுநோய் செல்கள் வளர்வது தடுக்கப்படும் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து காலிஃப்ளவர் இப்படியும் பண்ணலாங்க, இல்லைன்னா நீங்கள் உணவுகளை சேர்த்துட்டு போகிறது, உணவுகளை சேர்த்தா நமக்கு ரொம்ப நல்லதுங்க. உடனே காலிஃப்ளவர் சில்லி போட்டு தான் டெய்லி சாப்பிடணும்னு வீட்டில் வந்து எல்லாத்தையும் மிரட்டக்கூடாதுங்க. நீங்கள் வந்து அந்த சில்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு குழம்ப கிரேவியாக ரெடி பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரைங்க. முருங்கைக்கீரையில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குதுங்க. விட்டமின்ஸ், இரும்பு சத்து, நார்ச்சத்துன்னு, பீட்டா கரோட்டின்னு சொல்லி எண்ணற்ற சத்துக்கள் தாதுக்கள் இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா கண்கள் மற்றும் சருமத்திற்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. மூல நோய் சரியாகும்னு சொல்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த முருங்கைக்கீரை பற்றி நிறைய படத்துலையும் பார்த்துருப்பீங்க. முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கை பூன்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துருப்பீங்க. இதுவும் வந்து நமக்கு உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பார்த்திங்கன்னா எலும்புகளை வலுவாக வைத்துக் கொள்வதற்கு உதவுதுங்க. முருங்கைக்கீரை வந்து புற்றுநோய்க்கு மட்டும் கிடையாதுங்க, இத்தனை இத்தனை விதமான நோய்களுக்கும் இந்த முருங்கைக்கீரை பயன்படுதுங்க. அதனால் நீங்கள் விடாமல் நீங்கள் முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? இந்த முருங்கைக்கீரையை கொஞ்சம் உணவில் சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா திராட்சைங்க. அதாவது பார்த்திங்கன்னா திராட்சையின் தொழில் குறிப்பாக சிவப்பு மற்றும் ஊதா நிற திராட்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குதுங்க. எனவே தான் இந்த திராட்சை சாப்பிடுவது புற்றுநோய் செல்களை வளர்ச்சி தடுக்கும்னு ஆய்வுகள் சொல்லுதுங்க. அதனால் நீங்கள் இந்த திராட்சையை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. திராட்சைகள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. பட் பெண்கள் நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க, ஆண்கள் எடுத்துக்கிறாங்களான்னு தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்சு ஆண்கள் திராட்சை இருக்குதுல்ல, திராட்சை மூலியமாக தயாரிக்கிற நிறைய தப்பு தப்பான ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த திராட்சையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம உணவு பழக்கமும் நல்லாயிருக்கும். சரிங்களா? நம்ம இது அதிகமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை தடுக்கும். இது மட்டும் இல்லாமல் உடனே இன்னொரு கேள்வி கேட்பாங்க, இந்த கேன்சர் இருக்கிறவங்க மட்டும் தான் இதெல்லாம் சாப்பிட்ணுமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இல்லைங்க. கேன்சர் இல்லாதவங்க நல்லா இருக்கிறவங்க தான் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி உணவுகள் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கினா எதிர்காலத்தில் வரப்போகிற ப்ராப்ளத்தை முன்னாடியே நம்ம சால்வ் பண்ணிடலாங்க. அதை மீறி நமக்கு எந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தின்னு என்ன, நமக்கு அதுக்கான தேவையான உணவுகள் எடுத்துக்கும்போது நமக்கு அதிகமாக காய்ச்சல் வராது. இந்த மாதிரி பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா, உடல் சோர்வு இந்த மாதிரிலாம் வராதுங்க. அதெல்லாம் தடுக்கிறதுக்கு தாங்க இந்த முயற்சி பண்ணுறோம். ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இஞ்சிங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டாங்கடையிலலாம் இஞ்சி டீ குடிச்சிருப்பாங்க. பட் மேலே ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணாங்களா இல்லையா நமக்கு தெரியாதுங்க. ஏன்னா ஸ்கின் ரிமூவ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இஞ்சி நீங்கள் முடிஞ்சால் எடுத்துக்கோங்க. இது ஒரு மூலிகை பொருள் தாங்க. இது நன்மைகள் ஏராளமாக இருக்குது. கீமோதெரபி செய்வதற்கு முன் இஞ்சி சாப்பிட்டால் குமட்டல் உணர்வு குறைவாக இருக்குங்க. இதனால் பக்க விளைவுகளும் வருவதில்லைன்னு சொல்கிறாங்க. இஞ்சி நீங்கள் உணவுகள் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இஞ்சியை வந்து மேலே இருக்க ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் உணவுகள் சேர்த்துக்குங்க. அதிகமாகவும் எடுத்துக்காதீங்க. முக்கியமாக அல்சர் இருக்கிறீங்க எடுத்துக்காதீங்க. ஏன்னா வயிறு எரியுங்க, ரொம்ப வயிறு எரியும். ஸோ நீங்கள் ஏதாவது நீங்கள் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, சர்ஜரி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா இதை இஞ்சி எடுத்துக்கலாமாங்கிறது உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறமா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இஞ்சி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் உணவுகள் சேர்த்துக்கிறது பார்த்திங்கன்னா இது எல்லாமே ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் தாராளமாக இஞ்சி டீ குடிக்கலாங்க. நார்மல் டீ குடித்தாவே வீட்டில் வந்து தண்ணி 1/4 லிட்டர் பாலுக்கு ஒரு 2.5 லிட்டர் தண்ணி கலந்து குடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கொஞ்சம் இஞ்சி ஆட் பண்ணி குடிச்சிங்கன்னா நமக்கு உணவுக்கு நல்லது தானே, உடம்புக்கு நல்லதுங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூள் பொதுவாகவே எல்லா கிரேவிலையும் எல்லா இதுலேயும் சேர்த்துவாங்க. ஏன்னா சிட்டிக்கு சேர்த்தணும், இதுதான் வந்து முறைங்க. பட் கேன்சர் செல்களை வந்து அழிப்பதில் மசாலாக்களின் ராணி மஞ்சள் அப்படிங்கிறாங்க. அந்தளவுக்கு இந்த மஞ்சளினுடைய மகிமை இருக்குதுங்க. இதில் வந்து உள்ள பாலிபினால் குர்குமின் என்ற வேதிப்பொருள் கேன்சர் செல்களின் வளர்ச்சியை தாமதப்படுத்துகிறது என ஆய்வில் நிரூபிக்கப்பட்டிருக்குதுங்க. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் நமக்கு கேன்சர் வருவதை தடுப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த மஞ்சத்தூளை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேங்க. மஞ்சள் பால் கலந்து குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேங்க. முடிஞ்சால் அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, நண்பிகளே. ஏன்னா இந்த பார்த்திங்கன்னா இந்த மஞ்சத்தூள் நீங்கள் சேர்த்துக்கிறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. நீங்கள் வந்து அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் 50 கிராம் டெய்லியும் சாப்பிட்லாமா? சாப்பிடக்கூடாதுங்க. தயவு செஞ்சு ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதிகமாகவும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. டெய்லியும் ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்கோ. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தா நண்பர்களே ஆரஞ்சுங்க. ஆரஞ்சில் வந்து ஏற்கனவே விட்டமின் சுண்ணாம்பு சத்து, விட்டமின் B, B2 போன்ற எல்லா சத்துக்களும் இருக்குதுங்க. இதனுடைய பலன்கள் நாள்பட்ட நோயால் பாதித்து தேறியவர்களுக்கு இது ஒரு நல்ல டானிக்னே சொல்லலாங்க. சரிங்களா? நம்மளை உடலை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப புத்துணர்ச்சியாக வைத்துக்கொள்வதற்கு ஆரஞ்சு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இரவில் தூக்கம் இல்லாமல் தவிப்பவர்கள் அரை டம்ளர் ஆரஞ்சு பழச்சாறுடன் சிறிது தேன் கலந்து சாப்பிட்டால் நன்றாக தூக்கம் வருங்க. அந்தளவுக்கு ஆரஞ்சில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, நிறையா இந்த மாதவிடாய் பிரச்சனைகள், வலிகள், வயிற்று வலி இது போன்ற நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த ஆரஞ்சு பழம் ரொம்ப ரொம்ப சத்து நிறைந்ததுங்க. நீங்கள் வந்து ஆரஞ்சு வந்து நீங்கள் உணவில் நீங்கள் அதிகமாக ஆரஞ்சு பழம் ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய சத்துக்கள் கிடைக்குங்க. முக்கியமாக நம்ம உடலில் ஏற்படும் சோர்வு, மனச்சோர்வு, சோம்பேறித்தன்மை இதெல்லாம் வந்து குறைஞ்சி நம்மளுடைய உடம்பு வந்து ரொம்ப புத்துணர்ச்சியாக ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்குங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த ஆரஞ்சில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நீங்கள் இந்த ஆரஞ்சு எடுத்துங்க, விலை அதிகம்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு மக்களே. ஏன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எப்படி 2 டீ 3 டீ குடிக்கிற நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க டெய்லியும் ஒரு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை நீங்கள் எடுத்துங்க முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப அதிகமான ஜங்க் ஃபுட்லாம் அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஆயில் ஸ்நாக்ஸ்லாம் அதிகமாக எடுத்துக்காதீங்க. சும்மா எடுத்து தள்ளாதீங்க. பஜ்ஜி போடுறாங்க, போண்டா போடுறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் 4 5 எல்லாம் உள்ளே தள்ளாதீங்க. முக்கியமான நண்பர்களே, அதெல்லாம் தெரியலன்னா நீங்கள் கொலஸ்ட்ரால் அதிகமாகும். கொலஸ்ட்ரால் அதிகமாச்சுன்னா ரத்த அடைப்பு ஏற்படும். ரத்த அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஹார்ட் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எலுமிச்சங்க. எலுமிச்சை வீக்கங்களை கட்டுப்படுத்துங்க. உடலில் உள்ள உள்ளுறுப்புகளை ஏதேனும் பாதிக்கப்பட்டதுனால் அதனால் ஏற்படும் வலி வீக்கத்தை குறைக்கும்னு எலுமிச்சம்பழம் சொல்லுதுங்க. எப்படி சொல்லுன்னு கேட்காதீங்க. எலுமிச்சம்பழம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் நமக்கு தெரியுங்க. அந்தளவுக்கு நல்லது இருக்குதுங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்களை தடுக்கிறதுக்கும் இந்த எலுமிச்சம்பழம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த எலுமிச்சை ஜூஸ் நம்ம குடித்தோம் அப்படின்னா சர்க்கரை இல்லாமல் குடித்தா இன்னும் நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அல்சர் இருக்கிறவங்க எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிக்காதீங்க தயவு செஞ்சு. அப்புறம் குடிச்சதுக்கப்புறம் நல்லாவில்ல அது நல்லாவில்லையும் கேட்கக்கூடாதுங்க. அதே மாதிரி தசை மற்றும் எலும்புகளுக்கு பலம் அளிப்பதற்கும் இந்த எலுமிச்சம்பழம் உதவுதுங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா தசைகள் பலம் தந்து உறுதி பெற செய்யுதுங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வீக்கங்களை போக்கி புத்துணர்வை ஏற்படுத்துங்க. இது பார்த்திங்கன்னாங்க நமக்கு எலுமிச்சம்பழத்தில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குதுங்க. நீங்கள் எலுமிச்சம்பழம் வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. நம்ம நிறைய பேர் பார்த்திங்கன்னா உடலை குறைப்பதற்கு லெமன் டீ எல்லாம் அதிகமாக குடிப்பாங்க. அந்த லெமன் டீயில் நீங்கள் சுகருக்கு பதிலாக தேன் கலந்து குடிச்சா இன்னும் நல்லதுங்க. இப்போ நார்மலாக நீங்கள் ஹாட் வாட்டரில் வெறும் ஹாட் வாட்டர் ப்ளஸ் தேன் கலந்து குடிச்சிங்கனாவே உங்களுக்கு உடல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் லாஸ் இருக்கிற மாதிரி தெரியுங்க. பட் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் லெமன் டீ லெமன் ஜூஸ் குடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க இதனுடைய எஃபெக்ட் என்னென்னு தெரியும். நீங்கள் வந்து வெறும் வயிற்றில் தயவு செஞ்சு எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க. அதுக்குன்னு எலுமிச்சம்பழம் உணவில் அதிகமாக சேர்த்துக்காதீங்கன்னு சொல்ல வரல. அதிகமாக நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறது நல்லது தாங்க. நீங்கள் லெமன் ரைஸ் அதிகமாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்களா? அதேமாதிரி லெமன் ஜூஸ் நீங்கள் குடிக்கலாம். சுகர் கம்மியாக குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு புற்றுநோய் செல்களை தடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா மாதுளைங்க. மாதுளையில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, நீர்ச்சத்து, மாவுச்சத்துன்னு ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸ் இருக்குதுங்க, பொட்டாசியம், மக்னீசியம், கந்தகம் சொல்ல போன தாதுக்களும் இருக்குதுங்க. இதனுடைய பலன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றுவதற்கும் இதய நோய்களுக்கு மிகவும் நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சோர்வை நீக்குதுங்க. கர்ப்பிணிகள் சாப்பிட்லாங்க, தாராளமாக சாப்பிட்லாம். வறட்டு இருமல் போக்குவதற்கு இந்த மாதுளை பழம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து 3 நாட்கள் சாப்பிட்டால் குணம் பெறலாம்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு மாதுளை பழத்தில் சத்துக்கள் இருக்குதுங்க. நீங்கள் தாராளமாக இந்த மாதுளை பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாங்க. மாதுளை வந்து ஒரு பழம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40லேருந்து 60 ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகுதுங்க. நீங்கள் ரேட் அதிகம் நினைக்காதீங்க. தயவு செஞ்சு ஒன்றே ஒன்று வாங்கி நீங்கள் காலை மாலைன்னு சொல்லி ரெண்டாக பிரித்து கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. உங்களுக்கு கிடைக்கிறப்ப சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் காசு கம்மியாக இருக்குதுன்னா 2 நாள் 3 நாளைக்கு ஒரு டைம் கூட சாப்பிட்லாம். வாரத்தில் நீங்கள் ஒரு அரை கிலோ எடுத்துக்கிட்டால் போதும். அரை கிலோன்னு ஒன்று நிறையா வரும்னு நினைக்காதீங்க. 2 பழம் 3 தாங்க வரும், அதுக்கு மேலே வராதுங்க. நீங்கள் இந்த மாதுளை பழத்தை அதிகமாக உணவில் சேர்த்துங்க. உணவில் சேர்த்துனா உணவில் போட்டு கலந்து சாப்பிடாதீங்க. நீங்கள் உணவு நேரம் போக மீதி நேரம் பிரேக் டைம் இது போன்ற டைமில் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லதுங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் டீ எல்லாம் நிறுத்திட்டு இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. டீ பிரேக் வந்து டீயும் குடிச்சிட்டு மாதுளையும் சாப்பிட்டிங்கன்னா அது வேஸ்ட்டுங்க. ஸோ மாதுளை சாப்பிட்டிங்கன்னா ஒரு half an hour 1 hour நீங்கள் கேப் விட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஸோ மாதுளை நீங்கள் உணவு எடுத்தாலும் சரி, காலை உணவு மதிய உணவு எது எடுத்தாலும் சரி, உணவுக்கு பின் 1 hour கழித்து நீங்கள் இந்த மாதுளை பழம் எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாதுளை பழம் ஜூஸும் குடிக்கலாங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் மாதுளை பழத்தையும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது. ஜூஸ் குடிக்கிறதுனா சுகர் கம்மியாக ஆட் பண்ணி குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் ஆட் பண்ணாமல் நீங்கள் நாட்டு சக்கரை ஆட் பண்ணி கூட குடிக்கலாங்க, அது இன்னும் நல்லது. பட் நீங்கள் எப்படி குடிக்கலாம் அப்படி குடிச்சிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா மிளகாய்ங்க. மிளகாய் நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா எடுத்துக்கலாங்க. நீங்கள் நினைக்கும் போது வெறும் மிளகாயெல்லாம் சாப்பிடாதீங்க. படத்தில் காமிக்கிற மாதிரி நம்ம ஃபுல்லாக வெறும் மிளகாய் எடுத்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறமா எரியும் பாருங்கள், வயிறு எல்லாம் பின்னாடி முன்னாடி எல்லாம் எரியுங்க. அதெல்லாம் நம்மளால் தாங்க முடியாதுங்க. முக்கியமாக அல்சருக்கெல்லாம் சாப்பிட்டா அதுக்கு மேலே வெளியில் அல்சரை சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் 2 கப் திராட்சைகளை சாப்பிடுவதால் ஏற்படும் பலன் வந்து இதில் வந்து 1 ஸ்பூன் மிளகாய் விதைகள் தருது அப்படிங்கிறாங்க. பார்த்திங்கன்னா இந்த சில்லி சீட்ஸ் வந்து கிடைக்குங்க, சில்லி, சரிங்களா. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள குவார்சிட்டின் எனும் மூலப்பொருள் வந்துங்க புற்றுப்பண்பு, அதாவது பார்த்திங்கன்னா புற்றுநோய் செல்களை வந்து தடுக்குதுங்க. அது வளர்வதை தடுப்பதற்கு இந்த மிளகாய் வந்து பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு தெரியல. பட் ஆனால் இது நம்ம சொல்கிறாங்கங்க. நானும் இதெல்லாம் சரி நெட்டில் செக் பண்ணிட்டு தாங்க இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாங்க. பட் இதை நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்ல வரல, பட் எடுத்துக்கிட்டால் நல்லதுங்க. ரொம்பலாம் எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. இதில் மிளகாயெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஃபுல்லாக எடுத்து கட்டிடாதீங்க, அப்புறம் அவ்வளோதாங்க மாட்டிக்குவீங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா கீரை வகைகள். கீரை வகைகள்னாவே எல்லாத்துலேயும் சத்து இருக்கிறது தாங்க. நீங்கள் எந்த கீரைகள் எடுத்துக்கிட்டாலும் சத்துக்கள் அதிகங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதிலேயே பாருங்க, முருங்கைக்கீரை தனியாக ஒரு பாயிண்ட் போட்டிருக்கிறேன். பட் இந்த முருங்கைக்கீரை இல்லாமல் எல்லா விதமான கீரையும் எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த கீரை எடுத்தாலும் நமக்கு விட்டமின்ஸ் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததுங்க. இந்த கீரைகள்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுப்பதற்கு உதவுதுங்க. நீங்கள் அதனால் தாராளமாக இந்த கீரை வகைகள் சாப்பிட்லாங்க. நீங்கள் இந்த கீரை வகைகள்லாம் எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் உண்டாகும் விளைவுகளை எதிர்த்து போராடுவதற்கும் சுண்ணாம்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால எலும்பு மற்றும் தசையில் உள்ள பிரச்சனைகளையும் குணமாக்குவதற்கு இந்த கீரை வகைகள் பயன்படுதுங்க. சரிங்களா? கீரை வகைகள் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குதுங்க. நீங்கள் இந்த நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க, சாதாரண விஷயம் கிடையாதுங்க. கீரைகள்லாம் எல்லோரும் எடுத்துக்கிறாங்கன்னு தெரியாதுங்க. ஏன்னா வாரத்தில் அட்லீஸ்ட் 2 முறையாவது எடுத்துங்க. அதிகமாக மிளகு தக்காளி கீரை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. பசலைக்கீரை, அப்புறம் நீங்கள் முருங்கைக்கீரை, அப்புறம் பார்த்திங்கன்னா சிறுகீரை, அரைக்கீரை, இந்த மாதிரி செங்கீரைன்னு சொல்லிட்டு நிறையா இருக்குதுங்க. எல்லா விதமும் எந்த கீரை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு கிடைக்கிற கீரை வகைகளை நீங்கள் அப்பப்போ உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கீரை சாப்பிட்டோன்னே பால் டீ எல்லாம் குடிச்சிடாதீங்க தயவு செஞ்சு, அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. அது இப்பயும் சொல்லிட்டேன். முக்கியமாக கீரை வகைகள் நைட்டு சாப்பிடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு பகலில் சாப்பிட கற்றுக்கோங்கோ. அதாவது லஞ்ச் டைமில் சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நைட் டைமில் தயவு செஞ்சு கீரையை சாப்பிடாதீங்கோ, சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னாங்க தக்காளிங்க. தக்காளி பொதுவாக சூடுன்னு சொல்லுவாங்க, உஷ்ணம்னு சொல்லுவாங்க. ஸோ தக்காளி அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதனால பார்த்திங்கன்னா தக்காளியிலும் பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் இருக்கிறதுனால புற்றுநோய் பாதிப்பு ஏற்படாமல் உடலை பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவும் பயன்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் வாய் புற்றுநோய் உண்டாக்கும் செல்களையும் தடுப்பதற்கு இந்த தக்காளி பயன்படுதுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக தக்காளி எடுத்துக்கலாங்க. ஆனால் தக்காளி இல்லாமல் இப்போல்லாம் சாம்பார் எதுவுமே பண்ண முடியாதுங்க. குறைஞ்சது 1-2 தக்காளியாவது ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ பக்கமாக கூட நம்ம ஊர்லெல்லாம் தக்காளி விலை 200 ரூபாய்க்கு வச்சுங்க. அப்போல்லாம் தக்காளி யூஸ் பண்ணாமல் தான் இருந்திருப்பாங்க மக்கள் நிறைய பேர். அதுலேயும் ஒரு சிலர் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் தக்காளி சாஸ் வச்சு யூஸ் பண்ணுறீங்க. நான்லாம் அப்படி தாங்க பயன்படுத்தினேன். ஸோ இருந்தாலுங்க தக்காளி நம்ம உணவில் சேர்த்துக்க ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப அதிகமாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் உடனே வந்து வெறும் தக்காளி சாப்பிட்லாமான்னு கேட்காதீங்க. தக்காளி உணவுகள் சேர்த்துக்குங்க. வெறும் தக்காளியை ஏன் எடுத்து சாப்பிட்றீங்க? எப்படி இருந்தாலும் உணவில் சேர்க்காம இருந்துருவாங்க. நீங்கள் அப்போ உணவில் சேர்த்துக்கிற தக்காளியை நீங்கள் எடுத்துக்கோங்கோ, சரிங்களா? உடனே தக்காளி ஜூஸ் போட்டு குடிக்கலாம்னு நினைக்காதீங்க. தக்காளி நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. அதாவது நீங்கள் எடுத்துக்கிற உணவுகள், நம்ம எடுத்துக்கிற உணவு பழக்கம் தாங்க நம்மளை வந்து மாற்றுது. இப்போ நீங்கள் டெய்லியும் அதிகமாக ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, அப்புறம் பீஸா, பர்கரு, சாண்ட்விட்ஜு, டோனட்டு, அது இதுன்னு சொல்லி இது ஏன் நீங்கள் டெய்லியும் ஒரு உணவாக எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, ஒரு நாள் போக ஒரு நாள் நம்ம வயிறு வெட்டிக்கிற அளவுக்கு ஆகி போயிருங்க. ஜீரணமாக டைஜஷன் பிரச்சனை வரும், மலச்சிக்கல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருங்க. அதனால் வந்து கரெக்டான உணவு எடுத்துக்கங்க. க்ரீன் டீங்க. க்ரீன் டீ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. க்ரீன் டீ பொதுவாக குடித்தா உடல் எடை குறையும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உடலை புத்துணர்வாக வைத்துக்கொள்ளும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், அது இதுன்னு நிறைய இருக்குதுங்க. இதில் க்ரீன் டீ எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பட் நம்ம இந்த க்ரீன் டீயில் வந்து மில்க் இல்லாதனால நீங்கள் மில்க் இல்லாமல் நீங்கள் எந்த டீ குடித்தாலும் நம்ம உடலுக்கு நல்லதுங்க. சரிங்களா? நீங்கள் பால் ஆட் பண்ணி குடிக்கிறது எந்த டீயாக இருந்தாலும் அந்தளவுக்கு நல்லதுன்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் பால் ஆட் பண்ணாமல் நீங்கள் குடிக்கிற எந்த டீயாக இருந்தாலும் ரொம்ப நல்லதுங்க. பார்த்திங்கன்னா பிளாக் டீ, பிளாக் காஃபி கூட ரொம்ப நல்லதுங்க பால் டீயை விட. பட் நீங்கள் க்ரீன் டீ எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ க்ரீன் டீ நிறைய டீ பேக்கில் அவைலபிளாக இருக்குதுங்க. அதே மாதிரி க்ரீன் டீ இலையும் தனியாக கிடைக்குதுங்க. ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. வேணும்னா நீங்கள் க்ரீன் டீ குடித்து பழகிக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக இதில் சுகர் ஆட் பண்ணாதீங்க, ஹனி ஆட் பண்ணி குடித்து பழகிக்குங்க. ஹனி ஆட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஹனியும் நல்ல ஹனியாக இருந்தால் இன்னும் நல்லதுங்க. ஸோ நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்களோ அந்த மாதிரி எடுத்துக்கங்க. இந்த க்ரீன் டீ பார்த்திங்கன்னா இதய நோய்கள் வராமல் தடுப்பில் முக்கிய பங்கு வகிக்குது. க்ரீன் டீ தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் கொழுப்பு கரைஞ்சி ஸ்லிம் ஆகலாங்க. அதை என்ன சொன்னீங்களா, எடை குறையும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரிங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த க்ரீன் டீ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த க்ரீன் டீயை நீங்கள் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சாக்லேட்டுங்க. இந்த கருப்பு சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா கோகோ இருக்குதுங்க. அது பார்த்திங்கன்னா சர்க்கரை இவற்றின் கலவை விகிதம் குறைந்தது 70% இருக்குமாயின் சாக்லேட் உடலுக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கோகோவில் உள்ள கேன்சின்ஸ் என்னும் வேதிப்பொருள் தேயிலையிலும் காணப்படுகிறது. தென் அமெரிக்க உணவு பழக்கத்தை ஆராய்ந்த பின் இந்த அதாவது பார்த்திங்கன்னா மாரடைப்பு, புற்றுநோய் இவற்றையெல்லாம் வந்து தடுப்பதற்கு வழிவகை செய்யுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் கருப்பு சாக்லேட் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் கருப்பு சாக்லேட் சாப்பிட்லாங்க, வாரம் ஒரு நாள் 2 டைம் எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பாதிப்பு கிடையாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் உணவுகளெல்லாம் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கேன்சர் வருவதை தடுப்பதற்கு இந்த உணவுகளெல்லாம் நம்ம அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாம் எடுத்துக்கிற உணவு பழக்கம் தாங்க. அதுவும் இல்லாமல் மரபணு சோதனை அது இதுங்கிறாங்க. ஸோ மரபணு பிரச்சனையும் இருக்குதுங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டிக்கோ இல்லை கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி யாருக்காவது நம்ம ரிலேட்டிவ்ஸில் யாருக்காவது இருந்தால் கூட நம்ம பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது உண்மைதாங்க, அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் இருந்தாலும் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாங்க, அதை நம்ம வராமல் தடுக்கலாம். எப்படி தடுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிற உணவு பழக்கம், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்ம எப்படி நம்ம எந்திரிக்கிறோம், எந்த டைம் எவ்வளோ நேரம் தூங்குகிறோம், நம்ம என்ன வேலை செய்கிறோம், நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல் எப்படி ஹாப்பியாக இருக்கிறோம், இந்த மாதிரி நம்மளை நாம் எப்படி பாதுகாப்பு வச்சுக்கிறோமோங்க அந்தளவுக்கு இந்த பாதிப்புகள் வராதுங்க. சரிங்களா? நீங்கள் வந்து நாம் அதெல்லாம் நினச்சி பயப்படணும்னு அவசியம் கிடையாதுங்க. நாம் இப்போ தடுக்கிறதுக்கு, நமக்கு புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. ஸோ உணவு பழக்கம் ஒன்றுங்க. நீங்கள் உணவு பழக்கத்தை விடாமல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ஃபுல்லாக வந்து சொல்லுவாங்க, வாரம் ஆனால் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் என்னால் வேலையை செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படி இல்லை இல்லைங்க. அதில் வந்து அவங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தாங்க. நீங்கள் தொடர்ந்து வெறும் நான்வெஜ்ஜை அள்ளி தள்ளுனீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வந்து அளவாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பட் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதில் குறிப்பிட்ட காய்கறிகள் இந்த வீடியோவில் சொன்ன காய்கறிகளை நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் இன்னும் நல்லதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து நான் செக் பண்ணி போட்டிருக்கிறேங்க அந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்க. நான் மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கங்க.